வணக்கம் தலைமையிலே. பற்றி எரிகிறது நேபாளம். ஒரு புதிய உதாரணத்தை இந்த உலகத்திற்கு காட்டியிருக்கும் நேபாள மக்களுக்கு எனது மனதார்ந்த வாழ்த்துக்கள். அப்பப்போது இந்த மக்கள் தங்கள் வலிமையை நிரூபிப்பாங்க. யாராக இருந்தாலும் சரி தூக்கி எறிஞ்சிருவாங்க. இது வரலாறு நிரூபிக்கும் பல சமயத்தில். அதில் ஒன்று இந்த நேபாள புரட்சி. இங்கே உட்கார்ந்து ஊழல் செய்து கொண்டு, கோடான கோடி ஊழல் செய்து கொண்டு, நயவஞ்சகமாக பேசிக்கொண்டு மக்களை ஏமாற்றுவது நீண்ட காலம் எடுபடாதுன்னு சொல்லி இந்த புரட்சி நிச்சயமாக காட்டியிருக்கும். முதல்ல ஒன்று சொல்லிடுறேன், நேபாள பிரதமராக இருந்த சர்மா ஒலி இவர் ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே இந்தியாவை விட்டு விலகி இந்தியாவுக்கு பிரச்சனை தான் கூட்டு வந்தார். அதுக்கு முன்னால் இருந்தவங்க கொஞ்சம் இந்தியாவோடு நட்புறவோடு இருந்தாங்க. இந்த சர்மா ஒலி தேவையில்லாத தொடர் பிரச்சனையை கொடுத்த நபர், நம்முடைய ஆளுமையை விட்டு விலகி நம்மோட ஒரு எதிரி போல, கிட்டத்தட்ட மாலத்தீவு போல, மாலத்தீவுலையுமே ஒரு ஏழரை சனி ஒருத்தன் வந்தான், முர்சுன்னு பேர். அதே போல தான் இந்த சர்மா ஒலியும் செய்து கொண்டிருந்தார். கடந்த 20 வருஷமாகவே நேபாளில் எந்த ஒரு பிரதமரும் முழுமையாக தங்கள் ஆட்சியை முடிக்கல. அந்த மாதிரி தான் நேபாளில் தொடர்ச்சியாக பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா எளிமையாக ஒன்று சொல்லலாம். நேபாள் என்றவுடன் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா, நேபாளம் அப்படின்னு ஒரு கூர்க்கா ஞாபகத்துக்கு வருவார். ஒரு கூர்க்கா பரிதாபமாக சைக்கிள் இரவு நேரத்தில் செல்வார், ஒரு தடி வச்சிருப்பாரு, டார்ச் லைட் வச்சிருப்பாரு. நம்மளை பார்த்து சாப் நைட் நான் விசில் அடிப்பார். விசில் அடிச்சேன்னு சொல்லி சிறிய தொகையை பெற்றுக்கொள்வார். இப்படி ஒரு பரிதாபமான காட்சி நேபாளத்தினோடனே நமக்கு நினைவு வரும். ஆனால் ஒரு ஊழலற்ற ஒரு நேர்மையான ஆட்சியை மோடிஜி போல் அங்கே ஒரு ஆட்சியை கொடுத்தாங்கன்னா அந்த மக்கள் செல்வ செழிப்பு மிக்க மக்களாக மாறலாம். அதுதான் இதோட ஃபண்டமெண்டல் அடிப்படை பிரச்சனை. அதுதான். அதை விட்டுட்டு வந்து இன்னைக்கு வந்து சமூக வலைதளத்தை தடை பண்ணிட்டாங்க, அதனால இந்த மக்கள் கொந்தளிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வெளியே பார்க்கும்போது அப்படி தெரியலாம், ஆனால் உண்மையில் காரணம் வந்து இது ஊழல் தான். மிகப்பெரிய ஊழல்கள், பெரிய அளவிலான ஊழல்கள். அதில் பதவியில் இருக்கும் மக்கள் வாழும் வாழ்க்கை வந்து மிகப்பெரிய சொகுசான வாழ்க்கை. அந்த நேபாள மக்கள் தினம்தோறும் தினந்தோறும் 5000 பேர் வேலை வேண்டும் என்று வெளியே கிளம்பி போவது சாதாரண விஷயமா இருக்கு. வெளியே போறது, வெளியே போய் வேலை கிடைக்காம பரிதாபமாக திரும்ப உள்ள வர்றது, திரும்ப வெளியே போறது, இப்படி ரொம்ப பரிதாபமாக தினந்தோறும் தினந்தோறும் 5000 பேர் வெளியே போறாங்கன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அந்த ஆட்சியோட லட்சணம் அங்க அப்படி இருக்கு. அந்த மக்கள் வந்து அடிப்படை தேவைகளுக்கு ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க. ஒரு நல்ல உணவு, ஒரு நல்ல உடை, இருப்பதற்கு ஒரு நல்ல இடம், இதெல்லாம் ஒரு அடிப்படையாக வரும். இதுக்கே அங்கே சிரமப்படுற காலத்தில் அங்கிருக்கும் அரசியல்வாதிகள், குறிப்பாக அரசியல்வாதியின் பிள்ளைகள், அதான் ரொம்ப முக்கியமாக சொல்கிறாங்க. அங்கே இருக்க அரசியல்வாதிகளுடைய குழந்தைகள், அவருடைய வயதுக்கு வந்த பிள்ளைகள் வந்து டிசைனர் காஸ்டியூம்பாங்க. அதாவது நம்ம போடுற உடையை வந்து நம்ம ஏதோ மார்க்கெட்டில் கேட்க கிடைக்கிற உடையை வாங்கி போட்டுக்கலாம். டிசைனர் காஸ்டியூம், ஒரு பிரபலமான உலக புகழ்பெற்ற டிசைனர் வடிவமைப்பது, அதெல்லாம் வந்து மில்லியன் சொல்கிறாங்க. 10 லட்சத்துக்கு மேலே உள்ள மதிப்புள்ள உடைகளை தான் அவங்க அணிகிறாங்க. அவர்கள் அணிகின்ற கைகளில் கட்டுகின்ற வாட்ச் கோடிக்கணக்கில் இருக்குது. அவர்கள் வந்து சாப்பிடும்போது இதெல்லாம் வந்து சும்மா ஒவ்வொரு பார்த்துக்கிட்டே இருக்க இருக்க பிரச்சனையாகும். சாப்பிடும்போது 100 வகை உணவுகளை வைத்துக்கொண்டு அதை செல்ஃபி எடுத்து எடுத்து மகிழ்வது, பிரம்மாண்ட பங்களாக்கள், பிரம்மாண்டமான கார்கள், மிகப்பெரிய ஊழல்கள் செய்து கொண்டு இருக்கிற சமயத்தில் தான் இந்த மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் சேர்த்து வச்சு தான் இது மிகப்பெரிய பிரச்சனையை வெடிச்சிருக்கு. உண்மையாகவே பாராட்டுறேன். இந்த அளவுக்கு ஒரு அரசை தூக்கி எறிந்து பற்ற வைத்தது இங்கே தான் நான் பார்க்குறேன். பாராளுமன்றத்தை பற்ற வச்சிட்டாங்க, பாராளுமன்றத்தை பற்ற வச்சுட்டாங்க, பிரதமர் வீட்டை பற்ற வச்சுட்டாங்க, உள்துறை அமைச்சர் வீட்டை பற்ற வச்சுட்டாங்க, பிற அமைச்சர்கள் வீட்டை பற்ற வச்சு விட்டாங்க, அரசு அலுவலகங்கள் மிகப்பெரியதை பற்ற வச்சுட்டாங்க. இன்னைக்கு நேற்று வரைக்கும் அங்கு ஆட்சி செய்து கொண்டிருந்த கனவான்கள், ஆட்சி செய்து கொண்டிருந்த பிரதமர்கள், பெரிய செல்வந்தர்கள், கனவான்கள்லாம் இப்படி எலிகளைப் போல் ஓடி வானிலிருந்து ஏர்லிஃப்ட் பண்றாங்க. ஏர்லிஃப்ட்னா ஹெலிகாப்டரை கொண்டு வந்து கயிறுகளை போட்டு அந்த ஊழல் பெருச்சாளிகளை தூக்கி கொண்டு போய் இந்த நேபாள் காட்மாண்டு தலைநகர் தாண்டி எங்கேயாவது பத்திரமான இடத்துல ஒளிச்சு வைக்கிறாங்க. இன்றைக்கு இருக்கின்ற இடம் தெரியாமல், வெளியே பேச முடியாமல், செல்போனை ஆன் பண்ண முடியாமல் பரிதாபமான நிலையில் இந்த ஊழல் பெருச்சாளிகள் ஒளிஞ்சு உட்காந்துருக்காங்க. இதை சொல்றது, மக்கள் அப்பப்ப நம்ம காட்டுவாங்க, யாருன்னு காட்டுவாங்க. அதை தாங்க முடியாத அளவுக்கும் அதே நேபாள் புரட்சி தான் மிகப்பெரியதா இருக்கு. இந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து நேபாளில் வந்து எல்லாருமே ராஜினாமா பண்ணிட்டாங்க. அந்த பிரதம மந்திரி சர்மா ஒலி ராஜினாமா பண்ணிட்டாரு. நிதி அந்த உள்துறை மந்திரி போலீஸெல்லாம் கையில் வச்சிருக்காரு, ராஜினாமா பண்ணிட்டார். பிற எல்லோருமே ராஜினாமா பண்ணி இருக்கிற இடம் தெரியாம உயிர் பிழைத்தால் போதும் சொல்லி எந்தெந்த அரசியல்வாதிகள் பிள்ளைகள்லாம் இப்படி செல்ஃபி போட்டு மகிழ்ந்தாங்களோ உடுக்கிற ஆடையோட ஓடிட்டு இருக்காங்க. போட்டிருக்க ஆடை தான் சொந்தம், அப்படி ஏர்லிஃப்ட் பண்ணி ஓடிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு எந்த புரட்சியுமே எங்கேயுமே இருந்ததில்லை. அந்த அளவுக்கு இந்த நேபாள் பொதுவாகவே நேபாள் மக்கள் வீரமானவர்கள். ஒரு வீரம் எங்க இருக்குன்னா ஒரு அமைதியானவன்ட்டு தான் வீரம் ரொம்ப இருக்கும். ரொம்ப அவனை வந்து சோதிச்சு பார்க்கறது. இவ்வளோ அவனை சாப்பாட்டு கஷ்டப்படுத்தி வச்சுக்கிட்டு நீங்க இந்த அளவு செல்ஃபி போட்டிருந்தீங்கன்னா எத்தனை நாள் தாங்குவாங்க? நமக்கே தெரியும், இந்தியாவில் இருக்க இராணுவ படைப்பிரிவில் கூர்கா ரெஜிமெண்ட் உலக புகழ் பெற்றது. வீரத்துக்கு சொந்தமானவர்கள் அவங்க. பாகிஸ்தான்ல நடுங்கும் கூர்கா ரெஜிமெண்ட் கண்டு. ஒரு பொறுமை ரொம்ப சோதிக்கும் போது தான் அந்த வீரத்தை அவங்க வெளிப்படுத்தும் போது, அது ஒன்றிணைந்து வெளிப்படுத்தும் போது இவ்வளோ பெரிய பிரச்சனையாகுது. அது சமீப காலமாக சமூக வலைதளத்தில் இதை போல அக்கிரமத்தை எதிர்த்து கருத்துக்களை பதிவு பண்ணால் கைது செய்வது, கருத்துக்களை போட விடாமல் முடக்குவது, இதெல்லாமே பெரிய கோபத்தை கொடுத்துருச்சு. ஒரு கமெண்ட் பண்றான் விட்டுறணும். ஒரு நீ இவ்வளோ கோடி ஊழல் பண்ற, அதை நான் ஒரு சின்ன கருத்தா பதிவு பண்றேன், அதையே உன்னால ஏத்துக்க முடியலன்னா அது உனக்கு எந்த அளவுக்கு மேட்டிமை சிந்தனை ஒன்று இருக்கு. இது என்ன சிந்தனை கொடுக்குதுன்னா, நான் நினைச்சா என்ன வேணா பண்ணுவேன், உன்னை கைது பண்ணுவேன். அதாவது நீ வருஷ வருஷம், அதாவது தலைமுறை தலைமுறையா ஊழல் பண்ணி இவ்வளோ பிரம்மாண்டமா வாழ்ந்துட்டு இருக்க, நான் வந்து ஒரு கருத்தை பதிவு பண்ணி நீ எனக்கு கைது பண்ணுவேன் அப்படின்னா எப்பொழுதுமே ஒரு மக்களை பயமுறுத்திடலாம், இல்லை 5 மக்களை பயமுறுத்திடலாம். மக்கள் கூட்டத்தை இராணுவமும் சரி காவல்துறையும் சரி யாருமே கட்டுப்படுத்த பயமுறுத்த முடியாது. ஏன்னா காவல்துறையும் மக்கள் தான், இராணுவமும் மக்கள் தான். இந்த நடக்கிற அக்கிரமத்தை காவல்துறையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க, இராணுவமும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ரொம்ப வந்து மக்களை வந்து அவங்க பனிஷ் பண்ணிட மாட்டாங்க. எப்பவுமே போராட்டம் பெரிதாகும் போது அந்த மக்களுக்கும் அரசுக்கும் இடையில் நின்று அரசும் மக்கள்கிட்ட பிரச்சனை பண்ணக்கூடாது, மக்களும் இந்த அரசு பெரிய தலைகள்கிட்ட பிரச்சனை பண்ணாம தான் பார்ப்பாங்க இல்லையே, மக்களை பனிஷ் பண்ணவே மாட்டாங்க. மீறி பிரச்சனையாகும் போது அந்த அதுவரை ஆட்சி செய்தவங்களை காப்பாற்றி வெளியே அனுப்பிடுவாங்க. அதுதான் நடக்கும், எங்கேயுமே அப்படிதான் நடக்கும். அந்த கமெண்ட் பண்ணுவர்களை கைது பண்ணது, கமெண்ட் பண்ணாமல் விடாமல் தடுத்ததெல்லாம் இது ஒரு பிரச்சனைக்குரிய பிரச்சனையாகவே போயிட்டு இருந்தது. இதுக்கு உச்சக்கட்டமாக, ஆணவத்தின் உச்சமாக சமூக வலைதளங்கள் 26 சமூக வலைதளங்கள் தடை பண்ணது இதுக்கு உச்சமாக போயிடுச்சு. அதில் வந்து Facebook, YouTube, WhatsApp, Instagram, X எல்லாத்தையும் தடை பண்ணதான் மிகப்பெரிய பிரச்சனை. ஒன்று புரிஞ்சுக்கணும், முழுசா எப்பவுமே இந்த சமூக வலைதளத்தை தடை பண்ண முடியாது. இந்த மேற்கத்திய நாடுகள் அந்த அரசு வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த நடக்கிற அரசு எப்படியாவது அந்த சமூக வலைதளங்கள் அங்கே பார்க்குற மாதிரி செஞ்சிருவாங்க, நம்மளும் பார்த்துடலாம். அதனால பூனை கண்ணை மூடினா உலகம் இருட்டு நினைக்கக்கூடாது. சமூக வலைதளம் உள்ளவர்னா நிச்சயமா வந்துடும். அதை புரிஞ்சுக்காம முட்டாள்தனமா இந்த சர்மா ஒளி வந்திருந்தே தொடர்ச்சியாக முட்டாள்தனம் பண்றான். இந்தியாவை விட்டு விலகுனதே அவன் முட்டாள்தனம் தான். அப்பவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அநேகமா வந்து இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, அந்த சர்மா ஒளியை காப்பாற்றி ஏதோ ஒரு வெளிநாட்டுக்கு அனுப்பி விடுவாங்கன்னு தோணுது. ராணுவம் தான் செய்ய போறாங்க. நிச்சயமாக இந்தியா வாங்கிக்க மாட்டாங்க.
பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா தப்பிச்சப்ப நம்ம தான் காப்பாற்றணும். ஏன்னா நமக்கு நட்புறவோடு இருந்த பெண்மணி அவரோட ஆயுள் காலம் முழுவதும். இவன் வந்து வந்திருந்த பிரச்சனை நிச்சயமா இந்தியா வாங்கிக் கொள்ள வாய்ப்பு இல்லை. அதிகபட்சமா சீனாக்கு தப்பிச்சு ஓடுறதுக்கு தான் வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே கருத்து சுதந்திரம் மிகவும் முக்கியம். கருத்து சுதந்திரம் சொல்ற கூட அனுமதி இல்லைங்கிறது ரொம்பவுமே கோபம் வரும். அடிப்படையான சில விஷயங்களை மக்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த புரட்சிகள் எப்பவுமே வராது. ஒன்று, அந்த உணவை கொடுத்துடணும். அவர்களுக்கு டீ காஃபி கொடுக்கும்போது கொடுத்துடணும். அதான் அந்த ஒரு முக்கால்வாசியாவது அந்த வயிறு வந்து பசி ஆறிடணும். அவர்கள் தங்குவதற்கான வீடு, குறைஞ்சபட்ச ஊதியம், இதெல்லாம் இருக்கும்போது பிரச்சனை பெருசாக வராது. அதுவுமே குறிப்பாக கருத்து சொல்ல நிச்சயமாக விட்டுறணும். பிரதமரை திட்டுறாங்களா திட்டிட்டு போறாங்க, ஜனாதிபதி திட்டுறாங்களா திட்டட்டும், மந்திரி திட்டுறாங்களா முதல் மந்திரி திட்டுறாங்களா எப்பவுமே விட்டுறணும். ஏன்னா அந்த கோபம் வெளிப்பட்டுரும் அங்கிருந்து. அவர் கமெண்ட் பண்றாரு, ஒரு சமூக வலைதளவாசி இந்த அரசை ஏற்று கமெண்ட் பண்றாருன்னா அது கூட உரிமை இல்லையா? அவர் ஓட்டு போட்டனால நீங்க பிரதமர், நீங்க முதலமைச்சர், அவர் தானே உங்களுக்கு முதலாளி, அவர் கமெண்ட் கூட பண்ணக்கூடாதா? நீங்க வந்து ஆயுசுக்கும் ஆயுசுக்கும் தலைமுறைக்கும் தலைமுறைக்கும் சொத்து சேர்த்து சொகுசா வாழ்றீங்க. இவர் கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு, கமெண்ட் கூட பண்ண விடாமன்றதான் இதுதான் பெரிய எப்பவுமே பிரச்சனையாகும். நீங்க சாவு வீட்டில் கூட சொல்லுவாங்க, அழுகாம இருக்காத, நீ அழுதுரு, நிச்சயமா அழுகுன்னு சொல்லுவாங்க பாதிக்கப்பட்ட ஆட்களை. ஏன்னா அந்த ஆத்திரம் வெளியே வந்துடணும். இதெல்லாம் தடுத்து பண்ணதான் இந்த சர்மாவளி பண்ண முட்டாள்தனம். அதனால அதுக்கப்புறம் புரட்சியை வெடிச்சது. இன்னைக்கு அந்த சமூக வலைதளத்தை திறந்து விட்டுட்டாங்க. திரும்ப அது வந்து இயங்கலாம்னு சொல்லி இயங்கிட்டு இருக்கு. வருகின்ற நாட்களில் இந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக ஓயும் தான் தோணுது. நிச்சயமா அந்த சமூக வலைதளம் திறந்துட்டாங்க. அத்தனை தலைகளும் இந்த ஊழல் பெருச்சாளிகள் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாங்க. அந்த இதுவரை ஆத்திரம் வர வைத்த நடவடிக்கையால் ஆத்திரம் வர வைத்த அந்த ஊழல் பெருச்சாளிகள் குடும்பங்கள் எலிகளை போல தெரிச்சு ஓடுறாங்க. இப்போ வேறொரு ஆட்சியும் வந்துடும் நிச்சயமா வந்து படிப்படியா அங்க இந்த பிரச்சனைகள் முடிஞ்சிடும் வருகின்ற நாட்கள்ல. நிச்சயமா நேபாள் மக்கள் அவருடைய போராட்டம் பாராட்டுக்கு உரியது. இதுக்கு முன்னால் இந்த பங்களாதேஷில் நடந்தது அவனோட புத்தி அவனுக்கு காமிச்சானுங்க. பெண்கள் உள்ளாடை எடுத்து வச்சுக்கிட்டு அதையெல்லாம் காமிச்சு மகிழ்ந்தானுங்க. அவனு அப்படி ஒரு சில்லறையா இருந்தானுங்க பங்களாதேஷில். மாலத்தீவு, இந்த மாதிரி எல்லா பக்கமும், இலங்கை எல்லா பக்கமும் புரட்சி இருந்தது. இந்த அளவுக்கு வெறும் 2 நாளில் பிரதமரை தெறிக்க ஓட விட்டது, அமைச்சர்களை தெரிச்சு ஓட விட்டது, பற்ற வைத்து எரிய வச்சது, இந்த புரட்சியை நிரூபித்து காட்டியது, மக்கள் சக்தியை 2 நாளில் காமிச்சது யாருன்னா இந்த நேபாள் மக்கள் தான். நிச்சயமா பாராட்டுறேன். அதே போல எப்பவுமே ஒரு சர்வதேச உலகம் ஒரு கருத்தை பதிவு பண்ணும். எத்தனை பேர் தெரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னு தெரியல. இந்தியாவின் மகத்துவம், கருத்து சுதந்திரம், இந்த மக்களை நடத்துவதெல்லாம் மேன்மையா இருக்கும். புரிஞ்சுக்கணும் எப்பவுமே. இந்த இந்தியாவை சுற்றி இருக்க நாடுகள் எல்லாமே இந்த மக்கள் புரட்சிக்கு ஆட்பட்டு பசி பட்டினின்னு போய் சாப்பாடுகள்னு போய் பிரச்சனைகள்லாம் ஆச்சு வரிசையாவே. பாகிஸ்தான், நேபாள், இலங்கையில் ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், மாலத்தீவு இங்க எல்லாமே புரட்சி, சோறு இல்லை, பெட்ரோல் இல்லை, அதெல்லாம் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணாங்க. இதுல எந்த வித சின்ன சலனமும் இல்லாம நம்ம இந்தியா கம்பீரமாக முன்னேறி சென்று கொண்டிருக்கிறது. நீங்க நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. மோடிஜியை திட்டும் போதெல்லாம் 11 வருஷமா மிக சிறப்பான ஆட்சி கொடுக்குறாரு. உலகம் முழுவதும் இந்த கருத்தை சொல்லி புகழ்வாங்க, உலகம் முழுவதும் நம்பர் ஒன் தலைவர் சொல்லுவாங்க. ஏன்னா இதெல்லாம் தான் முக்கியமான காரணம். அண்டை நாடு எல்லாமே சாப்பாட்டுக்கெல்லாம் போய் பிரச்சனை பண்ணி கருத்து சுதந்திரம் இல்லைன்னு பிரச்சனை பண்ணும்போது, புரட்சி பண்ணும்போதுமே அந்த எதுவுமே இங்கே இல்லாமல் சலனம் இல்லாமல் இந்த தேசம் முன்னேறி போயிட்டு இருக்கு. முக்கியமான காரணம் கருத்து சுதந்திரம் இங்கே இருக்கிறது தான். எந்த வித எளிய மக்களின் கடைசி ஒரு நம்பிக்கையாக நீதிமன்றங்கள் செயல்படும். அது எப்பவுமே இந்த உலகம் இந்த நீதிமன்றங்களை பாராட்டும், நம்ம நீதிமன்றங்களை, நீதியரசர்களை. இதெல்லாம் தான் மிக முக்கியமான காரணம். எல்லாத்துக்கும் மேலாக இந்த 11 வருஷம் ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சின்னு சொல்லலாம். நம்ம வந்து இனி பாடங்களை படிப்போம். அசோகரின் ஆட்சி பொற்கால ஆட்சி, சோழர்களின் ஆட்சி பொற்கால ஆட்சின்னு படிப்போம். கண் முன்னால் நம்ம கண்டுட்டு இருக்கோம். இவ்வளோ ஆதாரம் சொல்றேன், இத்தனை நாடுகள் பிரச்சனைக்குள்ளாகுது. அப்போவுமே அதுதான் கண் மட்டும் திறந்திருந்து பிரச்சனை பிரயோஜனம் இல்லை. கண் திறந்திருக்கும் போது மூளையும் திறந்திருக்கணும். மூளையை இருதயத்தை கடினமாக்கி கொண்டு மோடிஜியா ஆகாது, நிர்மலா சீதாராமன் ஆகாது, நாங்கள் திட்டுவோம், எங்களுக்கு வந்து நயவஞ்சகமாக பேசணும், 1000 கோடி சொத்து சேர்த்தாலும் பிரயோஜனம் இல்லை, பிரச்சனை இல்லை, நயவஞ்சகமாக எங்ககிட்ட எங்களை ஏமாத்தி பேசணும். மோடிஜியா கண்ணை மூடிட்டு நாங்கள் ஆகாதும்போம், பிஜேபியா ஆகாதும்போம். அப்படி இல்லை, எது சரி எது தவறுன்னு சொல்லி பேசணும். தவறு செய்யும்போது தட்டி கேட்கணும். அவங்க நல்லது செய்யும்போது நல்லது செய்தார்கள்னு சொல்லி மனம் திறந்து பாராட்டணும். கண் திறந்திருக்கும் போது உங்கள் மூளையும் திறந்திருக்கணும், உங்கள் இதயமும் திறந்திருக்கணும். இதயத்தை கடினமாக வச்சுக்கொண்டு, மூளையை கடினமாக வச்சுக்கொண்டு கண்ணை மட்டும் திறந்து பார்க்கறதுல எந்த வித பிரயோஜனமே எப்பவுமே கிடையாது. இந்த புரட்சி செய்த அந்த மக்களுக்கு என்னோட நெஞ்சார்ந்த பாராட்டுக்கள். வருகின்ற அரசாங்கம் நிச்சயமாக இந்தியாவுடன் இணங்கி செல்வது போல ஒரு அரசாங்கம் வர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நிச்சயமாக நீங்கள் இந்தியாவோட இணங்கி செல்லும் போது இதை போன்ற புரட்சிகள் எதுவுமே நடக்காது. ஏன்னா அந்த கருத்து சுதந்திரம் பறிப்பதற்கு, உணவு பஞ்சம் ஏற்படுவதற்கெல்லாம் இந்தியாவில் நிச்சயமாக அனுமதிக்க மாட்டாங்க. ஏதாவது கண்டிப்பாக கண்டிப்பாக செய்வாங்க. வருகின்ற அரசாங்கம் இந்தியாவுடன் இணங்கி இருப்பது போல ஒரு அரசாங்கம் வர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். மீண்டும் ஒரு முறை இரண்டே நாளில் இவ்வளோ பெரிய சாதனை செய்து காட்டிய நேபாள் மக்களுக்கு வாழ்த்துக்கள். அவர்களுடைய எதிர்காலம் பிரகாசமானதாக இந்திய மக்களைப் போல சுதந்திரமாக ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று எனது ஆசைகள். நன்றிகள்.